الحمد لله الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيدنا أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, பத்தொன்பதாவது நாளின் தராவிகை தொழுகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தொழுகையினுடைய ஆரம்ப ரக்காத்துகளிலே சூரத்து சாத் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த அத்தியாயத்தின் ஆரம்ப வசனங்களிலே ஒரு வசனம் அல்லாஹ் சொல்கிறான், வதுக்கூர் அப்தனா அய்யூப், நம்முடைய அடியாரான அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நீங்கள் நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ் நம்மளை பார்த்து சொல்கிறான். அவர் இதனாதா ரப்பஹு அன்னி மஸ்ஸனிய ஷைத்தானு பினுஸ்பின் வஅதாப். அந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் இறைஞ்சினார்கள், துவா கேட்டார்கள். ஷைத்தான் என்னை தீண்டி விட்டான், அதனால் நான் ஒரு கடுமையான வேதனைக்கு ஆளாகி இருக்கிறேன், என்னை ஈடேற்றம் பெறச்சை, பாதுகாப்பு பெறச்சை என்று அல்லாஹ்விடம் துவா கேட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். இந்த குர்ஆன் வசனத்தின் விரிவுரைகளில் பல விரிவுரையாளர்கள் இந்த கருத்தை சொல்ல வருகிறார்கள். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் என்கிற ஒரு நபி இருந்தார்கள். முன்னொரு காலத்தில் வாழ்ந்த ஒரு நபி அவர்கள். அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு மிகப்பெரிய சோதனை ஏற்படுத்தினான். சைத்தானுடைய தீண்டுதலால் ஒரு மிகப்பெரிய சோதனைக்கு ஆளாக்கப்பட்டார்கள் அந்த நபி. அந்த சோதனை என்னவென்றால், உடம்பு முழுக்க அவர்களுக்கு ஒரு புண் உருவாகி அந்த புண் கொப்பளங்களாக அந்த புண் அந்த புண் அந்த புண்ணிலே சீலும் சலமும் வந்து அதில் புழுக்கள் ஊறுகிற அளவிற்கு கடுமையாக சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள் அய்யூப் என்கிற நபி. அந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், இறைவனே, என்னை சோதிக்கிறாய், உடம்பு முழுக்க புண், அந்த புண்ணில் சீலும் சலத்தையும் தாண்டி புழுக்கள் ஊற ஆரம்பித்து விட்டது, என்னுடைய நாவை மட்டும் விட்டுவை, என் நாவிலும் அந்த புண் வர ஆரம்பிக்க இருக்கிறது, என் நாவை பாதுகாத்தருள், ஏனென்றால் அந்த நாவில் தான் உன்னை துதித்துக் கொண்டிருக்கிறேன், உன்னை துதி பாடுகிறேன், உன்னை திக்கர் செய்கிறேன், தஸ்பீஹ் செய்கிறேன், அந்த நாவை மட்டும் நீ யா அல்லாஹ் பாதுகாத்து தா என்று துவா கேட்டார்கள் அந்த நபி. அந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் இந்த அளவிற்கு கடுமையாக சோதனை என்றால் ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டு அல்ல, பதினெட்டு வருடங்களாக சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். இது மாதிரி ஒரு நிலை வந்தால் அவர்கள் கூட யார் இருப்பார்? மனைவிமார்களை விரண்டு ஓடினார்கள், பெற்ற குழந்தைகளை விரண்டோடி விட்டார்கள், நண்பர்கள் உறவுகள் அத்தனையும் என்ன செய்து விட்டது? இப்படி ஒரு புண்ணை பார்த்து அலறி அடித்து ஓடி ஓடிவிட்டார்கள். அந்த நபியோடு இருந்தவர்கள் மூன்று நபர்கள் தான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒன்று அவர்களின் ஒரு துணைவியார் ரஹீமா அம்மையார். இன்னும் ரெண்டு பேர் யார் என்றால் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய நண்பர்கள். அவர்கள் இருவரும் தினமும் காலையிலும் மாலையிலும் அவர்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்வார்கள் அந்த நபிக்கு அந்த நண்பர்கள். அப்படி ஆறுதல் சொல்ல அந்த இரு நண்பர்கள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வீட்டை நோக்கி வருகிறார்கள். வருகிற வழியிலே பேசுகிறார்கள். பேச்சின் இடையிலே ஒரு செய்தி, ஒரு நண்பர் சொன்னார், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நபி, அவரை அல்லாஹ் இந்த அளவுக்கு பதினெட்டு வருஷமா சோதிக்கிறான் என்றால் அவர் ஏதோ பெருசா பாவம் செஞ்சிருப்பார், அந்த நபி பெருசா பாவம் செஞ்சிருப்பாரு, அதனாலதான் அல்லாஹ் இந்த அளவுக்கு கடுமையா சோதிக்கிறான் அப்படின்னு ஒரு நண்பர் சொல்ல, இன்னொரு நண்பர் சொன்னார், அப்படி எல்லாம் சொல்லாதே, அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்திற்கும் அல்லாஹ்விற்கும் இடையில் ஏதோ அது அவர்களுக்குத்தான் அந்த உரையாடல் அதனுடைய விஷயம் எல்லாம் தெரியும், நாம் நுழைய வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டு வந்து விடுகிறார்கள். வந்து அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்கிறார்கள். பேசிக் கொண்டிருக்கிற இடையிலேயே அந்த இரு நண்பர்கள் ஒருவர் சொல்லிவிட்டார், வர்ற வழியில இந்த ஆள் இப்படி எல்லாம் சொன்னாரு. என்ன சொன்னாரு தெரியுமா? நீங்க ஒரு நபி இருந்தால் அல்லாஹ் உங்களை இந்த அளவுக்கு பதினெட்டு வருஷமா சோதிக்கிறான்னா நீங்க ஏதோ பெருசா பாவம் செஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு இவர் சொல்றாரு நபியே என்று இவர் சொல்லிவிட, இவர்கள் யோசிக்கிறார்கள். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் யோசித்து சொன்னார்கள், நண்பர்களே, நான் எந்த பெரிய பாவங்களும் செய்யவில்லை, எந்த சிறிய பாவங்களும் செய்யவில்லை, ஆனால் ஒரு சின்ன சறுக்கல் ஏற்பட்டிருக்கு எனக்கு, அதுவான அதனா அதனால அதனால கூட அல்லாஹ் இப்படி சோதிக்கலாம். என்ன அந்த சின்ன சறுக்கல்? அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், இந்த சரித்திரை இந்த சரித்திரத்தை சொல்வது அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், பெருமானார் சொல்கிறார்கள். எல்லா குர்ஆன் விரிவுரையிலும் இந்த சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், நான் ஒரு சின்ன சறுக்கல், ஒரு நாள் பாதியில் நடந்து வந்துகிட்டு இருந்தேன். வர்ற வழியில ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சண்டை போட்டு இருந்தது எப்படி சண்டை போட்டாங்கன்னா, அல்லாஹ்வுடைய விஷயத்துல ஒரு பொய்ய சொல்லி சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. நான் பார்த்தேன், என்னடா இப்படி சண்டை போடுறாங்களே, தடுப்போமான்னு நினைச்சேன், சரி விடு அப்படின்னு நான் தடுக்காம வந்து விட்டேன். இருவர் சண்டை போடுகிறார்கள் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் பொய்யை சொல்லி, அதை கண்டும் காணாமல் அதை தடுக்காமல் நான் சென்று விட்டேன். அந்த ஒரு தவறுதான், அந்த சின்ன தவறுதான் நான் செய்திருக்கிறேன். ஆனால் பின்னாடி வருத்தப்பட்டேன், அதை தடுத்திருக்கலாமே, ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க, அது தடுத்திருக்கலாமே, ஏன் இதை செய்யாம விட்டுட்ட அப்படின்னு நான் வருத்தப்பட்டது உண்டு. அதனாலதான் அல்லாஹ் இங்கே சோதிக்கிறான் போல என்றார்கள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். யோசித்து பாருங்கள், ஒரு நபி பதினெட்டு வருஷமாக சோதனை, அதற்கான காரணத்தை தேடுகிற பொழுது எந்த காரணமும் இல்லை, ஒரு சின்ன காரணம். இருவர் தவறு செய்கிற பொழுது அதை தட்டி கேட்கவில்லை, அதை சரி அதுக்கு சரியான தீர்வு சொல்லவில்லை, அதனால் அல்லாஹ் தஆலா சோதனை செய்தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். யோசித்து பாருங்கள், நம் நிலை யோசித்து பாருங்கள். நம் முன்னாடி இருவர் சண்டை போடுகிற பொழுது, நம் குடும்பத்தில் இருவர்கள் சண்டையாக இருக்கிற பொழுது அதை ஊதி பெருசாக்கி அதில் அவர்களை பிரிவு ஏற்படுத்துகிறோமே, யோசித்து பாருங்கள். இருவர் சண்டை செய்ய, இருவர் பிரச்சனைக்குள்ளாகிற பொழுது அதன் மூலமாக மனம் குலுகிற எத்தனை பேர்கள் இருக்கிறார்கள் தெரியுமா? அது எவ்வளவு பெரிய பாவம், அது உங்களுக்கு எவ்வளவு பெரிய சோதனைகளை தந்துவிடும் என்று யோசித்து பாருங்கள். ஒரு நபிக்கு அந்த நிலை. அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் ஒரு தவறை கண்டால் உங்கள் கரங்களால் தடுங்கள், உங்கள் கரத்தால் தடுக்க முடியலையா நாவால் தடுங்கள், நாவாலும் தடுக்க முடியலையா மனசுல யா அல்லாஹ் இப்படிலாம் பாவம் பண்றாங்க, நீ பாத்துக்க, நீ இதை சரி பண்ண அல்லாட்ட துவாவாவது கேளுங்க நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாமெல்லாம் சிறந்த உம்மத்து அப்படிங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், குன்தும் ஹைர உம்மத்தின் உஹர்ஜத் லின்னாஸ், இந்த உலகத்திலே அனுப்பப்பட்ட மக்களில் மிக சிறந்தவர்கள் நீங்கள் தான். ஏன் தெரியுமா? யஅமுரூன பில் மஅரூஃப், நல்லதை ஏவுவீர்கள், கெட்டதை தடுப்பீர்கள். நாம் சிறந்த சமுதாயம். எதனால்? நன்மையை ஏவி தீமையை தடுப்பதால். இன்றைக்கு அந்த காரியம் நம்மிடத்தில் இருக்கிறதா? நம்ம சொந்தத்துல யாராவது ஒருத்தன் தப்பு பண்றானா எதுக்கு போய் சொல்லிக்கிட்டு அப்படின்னு விலகி போறோம். வாப்பா ஒரு தப்பு பண்றாங்களா, பாப்பு ஒரு தப்பு பண்றாரா, சொன்னா சண்டை வரும், எதுக்குன்னு போறோம். ஆனால் நம்முடைய வேலை என்னவென்றால், அநீதத்தை கண்டால் அதை தடுக்க வேண்டும், நல்லதை ஏவ வேண்டும், தீயதை தடுக்க வேண்டும். அதனாலதான் நாம் சிறந்த சமுதாயம். ஒரு நாள் ரசூலுல்லாஹ் பாதையில போறாங்க. போகும்போது ஒரு ஒட்டகம் படுத்திருக்கு.
படுத்திருந்த ஒட்டகத்துல போய் ரசூலுல்லாஹ் முதுக தடவி அப்படி பேசுறாங்க. அது ஏதோ சொல்ற மாதிரி இருக்கு, கேட்கிறாங்க. எந்திரிச்சிட்டு கேட்டாங்க, இந்த ஒட்டகத்தினுடைய உரிமையாளர் யார், கூப்பிடுங்க அவரை. வந்தார். வந்தவர்கிட்ட கேட்டாங்க ரசூலுல்லாஹ், ஏன்பா உன் ஒட்டகம் தானே? ஆமா. இந்த ஒட்டகத்தை சரியா தீனி போட மாட்டேங்கிறியாமே, நீ பட்டினியில் போடுகிறாயமே, இது என்னிடம் முறையிடுகிறது, ஒழுங்கா சாப்பாடு கொடு, ஒழுங்கா இதற்கு எல்லா விதமான தேவைகளை நிறைவேற்று என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யோசித்து பாருங்களே, ஒரு கால்நடை அதற்கு ஒரு அனிதம் என்றால் அதையும் தடுப்பதற்கு பெருமானார் முன் வந்திருக்கிறார்கள் என்றால், நம்மிலே, நம் குடும்பத்திலே, நம்முடைய ஊரிலே ஒரு தவறு நடக்கிறது, ஒரு அநியாயம் நடக்கிறது என்றால் அதை தட்டி கேட்பதற்கு முதல் ஆளாக நாம் தான் வர வேண்டும். ஏன் தெரியுமா? நாம் சிறந்த மனிதர்கள். சிறந்த மனிதருக்கான பண்பு என்ன? நல்லதை ஏவுவான், தீயதை தடுப்பான். அப்படிப்பட்ட சமுதாயமாக நாம் ஆக வேண்டும். அப்படிப்பட்ட சமுதாய மக்களில் ஒருவராக உங்களையும் என்னையும் அல்லாஹ் தஆலா ஆக்குவானாக.